வாருங்கள். முஸ்லீம்கள் என்றாலே ஏன் இந்த பிரிவினை? சட்டம் போலே வகுஃபையும் தொட்டது சரிதானா? மருத்துவம், கல்வி மற்றும் திருமணத்திற்காக உழைத்ததை சேர்த்து வைத்து உழப்பு விரைந்திடுவோமே, வாருங்கள். உரிமையை வென்
الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى தமிழகம் முழுக்க தலைநகரங்களில் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் துவக்கமாக கூறி பின்னாலே
صدق الله العظيم.
கிராத் ஓதிய ஹசரத் அவர்களுக்கு நன்றியை கூறி, அடுத்ததாக கீதம் இசைப்பதற்காக நாகை மாவட்ட ஜமாத்துல் உலமா மௌலவி எம் முகமது ஹாமீத் ஜமாலி அவர்கள் ஒரு கீதம் ஒன்றை இசைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாத்தின் நெறி சாகாது. வள்ளல்கள் எழுதிய வகுஃப்தான் எடுப்போம் ஒன்றாக வா வா. உலமாக்கள் அழைப்பிற்கு வா. பொல்லாதோர் போடும் சட்டம், போராட வெற்றி கிட்டும், வாருங்கள் வகுஃபை காத்திட.
எல்லோரும் திரண்டு வந்து அல்லாஹு அக்பர் சொல்ல வசமாகும் வெற்றி நம் பக்கம். உலகத்தில் முதல் வக்ஃபு ஹைபர் போரிலே வென்ற சத்தியம் சாகாது சரித்திரத்தை தர்மத்தை காக்கும் சொத்தை தன்வயப்படுத்தும் போக்கை.
யசோதாவுக்கு வழி சொல்லாமல் மசோதாவுக்கு வந்திருக்கிறார் என்று நீங்கள் உண்மையில் விளங்கிக் கொள்ளுங்கள். இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை, வேற்றுமையில் ஒற்றுமை, அதை நீங்கள் சீர்குலைப்பதற்கு வருவீர்களே ஆனால் சுதந்திர இந்தியாவிகளாக நின்று போராடிய சிறுபான்மை சமூகம் இப்போது நாங்கள் வீதிக்கு வந்திருக்கிறோம். நாடு முழுக்க நடைபெறுகிற இந்த போராட்டங்களில் ஒரு கால் நீங்கள் சட்ட திருத்த மசோதாவை திருத்திக் கொள்ளவில்லை, திரும்பிக் கொள்ளவில்லை என்றால் வக்குஃப் என்கிற இதில் இருந்து நாங்கள் பதில் சொல்லுகிறோம், நிறுத்திக் கொள்ளுங்கள், ஒருவேளை திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் கடைசியாக யானைக்கு மதம் பிடித்தால் காடு அழியும். மணி பிடித்திருக்கிறது. மதம் பிடித்த யானையை விரட்டுவதற்காக கும்கி யானையை கொண்டு வருவார்கள். நாங்கள் எல்லாம் கும்கியாக
சொத்தை அபகரிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்,
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே,
அழிவு நிச்சயம் மறவாதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்,
சமூக நல்லிணக்கம் எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்,
இறுதி வரை எதிர்ப்போம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எவராயினும் அஞ்ச மாட்டோம்,
எவராயினும் அஞ்ச மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்,
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடுத்ததாக நம்முடைய ஹாஃபில் எஸ் முகமது இசாக் பாக்கவி ஹசரத் அவர்கள் ஒரு 5 நிமிடம்.
வக்ஃப்
சொத்தை அபகரிக்காதே,
வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
வேண்டி நல்ல சட்டங்களை, நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் இறைவனுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். இல்லை என்றால் இறைவனுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாகி விடுவீர்கள். என்றாயினும் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களோ போடலையோ, தேர்தல் அரசியல் என்பது வேறு, ஆட்சி அரசியல் என்பது வேறு. தேர்தலிலே உங்களுக்கு எதிர்த்து யாரெல்லாம் நின்றிருக்கலாம், உங்களுக்கு எத்தனையோ பேர் ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனால் ஆட்சி என்று வந்துவிட்டால், தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால், நீங்கள் எங்களுடைய பிரதமர் தான், நீங்கள் எங்களுடைய முதலமைச்சர் தான், நீங்கள் பதவி.